ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மணிபூரகம். மணிபூரகம் என்பது மனத்தினுடைய ஜாக்கிரத நிலைமையாகின்றது. அதாவது மணி என்பது மனம், பூரகம் என்பது நிறைப்பது. அப்பொழுது மணியாயிருக்கின்ற மனம் வேறொன்றும் இல்லாமல் ஜீவனோடு சேர்ந்து தானாகி நிற்கின்றது. அப்பொழுது அவ்விடம் மிகவும் பிரகாசமாக ஜொலிக்கின்றது. அது எப்படியென்றால், மேல் சொன்ன வீட்டினுடைய சிறிய ஓர் அறையின் உள்ளில் சென்றபொழுது முதலில் இருட்டாகவும், அங்கே கொஞ்ச நேரம் இருக்கும் பொழுது நல்ல பிரகாசமாகி அங்கிருக்கின்ற எல்லா நிலைமைகளும் சுகமாய் காணவும் அறியவும் செய்கிறோம். இது உலகத்தில் ஜனங்களுக்கு அனுபவமாக உள்ளதாகும். அதுபோல மனம் சுஸ்தானத்தில் பிரவேசிக்கும் பொழுது முதலில் இருட்டாக தோன்றுவதும், அந்த மனம் வெளியினுள்ளில் செல்லாமல் தன்னுடைய சொஸ்தானத்தில் அடங்கி நிறைந்த பொழுது அவ்விடம் நல்ல சுகத்துடன் வெளிப்பட்டு காணவும் அறியவும் செய்யும். இது மனத்தினுடைய ஜாக்கிரதையாகிறது. இதுவாகும் மணிபூரகம் என்கிற நிலைமை. ஆத்ம வணக்கம்.